நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. யாக்கோபு தன் சகோதரனை வஞ்சித்து அவனுக்குரிய ஆசியை கவர்ந்து கொண்டான் என்கிற தொடக்க நூலின் வார்த்தைகளை நாம் பார்க்கிற போது, நம்முடைய ஆசீர்வாதங்களையும் பலர் நம்மிடமிருந்து பிடுங்கிக் கொள்வதையும் அல்லது வஞ்சித்து எடுத்துக்கொள்வதையும் நாம் பார்க்கிற போது ஏசாவை போல மனம் குமுறி நாம் நிற்கிறோம். ஆனால் கடவுளை நம்புகிற பிள்ளைகளுக்கு இழப்புகளையும் அவர் ஆசிராய் மாற்றி தருவார். நாம் பெற வேண்டிய காரியங்கள் நமக்கு கிடைக்கும்படியாக அவர் வழிகாட்டுகிற தெய்வமாயிருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நம்பிக்கையோடு பார்த்து அவர் காட்டும் வழியில் நமக்கு விடுதலை உண்டு என்பதை உணர்ந்து பயணிப்போம்.
ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இன்று திருப்பாடல் 135 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர் என்கிற இந்த வார்த்தைகளை நாம் பாடி புகழுகிற போது நம்மையும் நல்லவராம் ஆண்டவர் அவருடைய ஆவியால் நிறைத்து ஆசிர்வதிக்கிறார். இந்த கிருபையுள்ள தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவரின் கோவிலுள் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே, நாமெல்லாம் ஆண்டவரை புகழ்வோம் என்ற அழைப்பை கொடுக்கிற இந்த வார்த்தைகள் பல வேளைகளில் ஆலயத்தை கூட தேடி வர முடியாத நிலையில், கடவுளுடைய நெருக்கத்திற்குள் வர முடியாத அந்த துன்பத்தில் வாழுகிற பிள்ளைகளுக்கு மத்தியிலே கடவுளை தேடி ஓடி வருகிற பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரினுடைய கோவிலுக்குள் நிற்க முடியாமல் வெளியே நின்று கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் ஆலயத்திற்குள் அமர்ந்து கடவுளை புகழுகிற பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். இந்த பாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி செலுத்தி துதித்து பாடுவோம்.
ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவர் இஸ்ரவேலை தமக்குரிய தனி சொத்தாக தெரிந்தெடுத்தார் என்கிற திருப்பாடலின் வரிகள். இஸ்ரேல் என்பது ஒரு நாடை அல்லது அந்த நாட்டு மக்களை குறிக்கிற வார்த்தை அல்ல. ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லோரையும் அடையாளப்படுத்துகிற வார்த்தை. உங்களை பெயர் சொல்லி அழைத்த அந்த தெய்வத்தை, இஸ்ரேல் என்கிற பெருமைக்குரிய அடையாளமாய் உங்களை உயர்த்தியவரை நாமும் பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் மிக பெரிதாய் இருக்கிறது. உம்முடைய வல்லமை எங்களை பாதுகாக்கிறது.
ஆண்டவரே, எல்லா இடத்திலும் நீர் செயல்படக்கூடிய தெய்வமாயிருக்கிறீர். எல்லா தெய்வங்களுக்கும் மேலான தெய்வம் நீர் ஒருவர் மட்டுமே. இதையே அறிந்து ஆற்றலோடு உம்மை மேன்மையோடு வழிபடவும் உம்முடைய செயல்பாடுகளை நாங்கள் எங்கள் வாழ்வில் இணைத்து செயல்படுத்தி நாங்களும் அதில் வெற்றி அடையவும் உதவியருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.